வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஞ்ஞான கூடத்தில் நடந்த சுவையான நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாமா? விஞ்ஞானி சர் சி.வி. ராமன் தன் இயற்பியல் ஆராய்ச்சிக்காக சில மாணவர்களை தேர்வு செஞ்சார். அப்போ சில விஞ்ஞானிகளை வச்சு தேர்வு குழு அமைச்சு அவங்களையெல்லாம் வர சொன்னார். இந்த ஆர்வமுள்ள மாணவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவர் என்ன அறிவிச்சிருந்தாருன்னா, போக்குவரத்து செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிப்பு கொடுத்துருந்தார். சில மாணவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இன்டர்வியூலாம் நடந்தது. சில மாணவர்கள் தேர்வு பெற்றாங்க. சில பேர் தேர்வு பெறாதவங்களை போக்குவரத்து செலவு கொடுத்து திருப்பி அனுப்பிச்சாங்க. மத்தியானம் ஒரு 2 மணி இருக்கும். சர் சி.வி. ராமன் அந்த கூடத்தை விட்டு வெளியே வந்தார். அப்போ ஒரு மாணவர் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட, ஏப்பா நீ தேர்வு செய்யப்பட்டியா அப்படின்னு கேட்டார். இல்லைங்கய்யா அப்படின்ன உடனே, சரி அப்போ நீ ஊருக்கு போக வேண்டியதானே, ஏன் நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்ன உடனே, ஐயா எனக்கு போக்குவரத்து செலவு 50 ரூபா தான் ஆச்சு, ஆனால் இங்கே 75 ரூபா கொடுத்துட்டாங்க, அந்த பாக்கி 25 ரூபாயை திருப்பி கொடுக்கலான்னு அக்கௌண்ட் செக்ஷனுக்கு போனேன், அந்த ஆஃபீஸர் சாப்பிட போயிருக்காராம், அதான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். உடனே சர் சி.வி. ராமன் you are selected அப்படின்னு சொன்னார். இந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம். உள்ளே வந்தார். அந்த தேர்வுக்குழுவில் இருந்தவங்க, சார் இந்த பையன் கேள்விக்கெல்லாம் சரியாக பதிலே சொல்லலை, இவரை ஏன் நீங்கள் இப்போ தேர்வு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே அதற்கு அவர் சொன்னார், இயற்பியல் பாடம் அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நானே சொல்லி கொடுத்துருவேன், ஆனால் இயல்பு வாழ்க்கைக்கு தேவையான பண்பாடு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, என்னோட ஆய்வுக்கூடத்துக்கு இந்த மாதிரி மாணவர்கள் தான் தேவை, அதனால தான் இவனை நான் தேர்வு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாணவர் தான் பிற்காலத்தில் சிறந்த விஞ்ஞானியாக வந்த சந்திரசேகரன் அப்படிங்கிறவர். அதாவது படிப்பு வாழ்க்கையில் சோறு போடாமல் போகலாம், ஆனால் பண்பாடு உங்களுக்கு எப்படியும் சோறு போடும். அதனால் சிறந்த பண்பாடை உங்களுக்குள்ள நல்லா வளர்த்துக்குங்க, என்றைக்கும் அது உங்களை கைவிடாது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக நமக்கு தெரியுது. All the best, வாழ்த்துக்கள்.